இப்ப அந்த பொண்ணோட வீட்டுக்காரன் அந்த பணக்காரன் என்ஆர்ஐ லேடியை கரெக்ட் பண்றதுக்காக இப்ப பொண்டாட்டி பேரை சொல்லி 50,000 ரூபாய் கடனை வாங்கி இப்ப 15,000க்கு ட்ரெஸ் மட்டும் எடுத்துடுறான். இப்ப கலர் கலரா ட்ரெஸ் போட்டு போய் நான் பெரிய பணக்காரன்ற மாதிரி அந்த என்ஆர்ஐ லேடி கிட்ட இப்ப பந்தா காமிச்சிட்டு இருக்கான். இப்ப ஒரு பக்கம் இவன் பொண்டாட்டி கஷ்டப்பட்டு வீட்டு வேலை செஞ்சு இப்ப குடும்பத்தை நடத்திட்டு இருக்கா. இப்ப ஒரு கட்டத்துல இவன் வேற ஒரு பொம்பளை கூட சுத்த தெரிஞ்சுக்கிற இவங்களும் இப்ப கோவப்பட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு இப்ப கிளம்பி போயிடுறாங்க. இப்ப இவன் ஒரு ஃப்ராடுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லேடியோட தம்பி இவனை இப்ப பயங்கரமா அடிச்சுட்டு இனிமேட்டு இந்த பக்கமா வரக்கூடாது சொல்லிட்டு அவனையும் இப்ப துரத்தி அடிச்சிடுறாங்க. இப்ப திரும்பவும் பொண்டாட்டி கூட்டும் போது மாமியார் வீட்டுக்கு வரா. அப்ப அந்த பொண்ணு மேல அவன் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறா. இப்ப அம்மா வீட்டுல இருக்கிற அந்த பொண்ணோட அண்ணி அந்த பொண்ணை இப்ப சிட்டு சிட்டுன்னு பேசினால அந்த பொண்ணுமே இப்ப அங்க இருக்க முடியாம திரும்பவும் இப்ப அந்த வீட்டுக்கு வந்துடுறா. இப்ப இந்த பொண்ணு வீட்டு வேலை செய்யறதுல இருக்கிற பெரியவங்க அந்த பொண்ணு கிட்ட ஒரு 50,000 ரூபாய் கொடுத்துட்டு ஏன்னா சின்னதா ஒரு பிசினஸ் மாதிரி பண்ணிக்குமா சொல்லிட்டு இந்த பொண்ணு கிட்ட இப்ப கொடுத்து அனுப்புறாங்க. இப்ப இந்த பொண்ணுமே இப்போ டிஃபன் கடை மாதிரி ஓபன் பண்றா. இப்ப இவனுமே இப்ப பொறுப்பா கால் சென்டருக்குலாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். ஒரு வேளை அவன் திருந்திடான்னு நினைக்கும் போது தான் இப்ப பார்த்தா இவனுமே இப்ப சரியா வேலைக்கே போகிறது இல்ல இப்ப தெரிய வருது. இப்ப அது மட்டும் இல்லாம இவன் பேரை சொல்லி 50,000 ரூபாய் கடன் வாங்கின அந்த அண்ணா கூட வந்து இப்ப காசு கேக்குறாரு. இப்ப இதனால அந்த பொண்ணுமே ரோட்லயே அவங்க கூட இப்ப சண்டை போட ஆரம்பிக்கிறான். இவனுமே இப்ப கோவப்பட்டு அந்த கடையெல்லாம் இப்ப அடிச்சு நொறுக்கிறான். இப்ப வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணு இப்ப பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறான். அதுல கோவப்பட்டு இந்த பொண்ணுமே இப்ப அவனை திருப்பி அடிக்கிறா. இப்ப இனிமே இவன் கூட வாழ முடியாது சொல்லி இந்த பொண்ணுமே இப்ப வீட்டை விட்டே இப்ப போயிடுறா. இப்ப ஒரு வருஷம் கழிச்சு இந்த பொண்ணுமே இப்ப ஒரு சின்னதா ஒரு கடையை ஒண்ணு நடத்திட்டு இருக்கா. இவனுமே இப்ப திருந்தாம அதே ரம்மியை இப்ப விளையாடிட்டு இருக்கான்.